சங்கி என்றதால் திமுகவை கிழித்தெடுத்த ஆதவ் அர்ஜுனா கொம்பு சீவினாரா திருமா? இனியும் திமுக கூட்டணியில் விசிக இருக்கலாமா? சென்னையில் நடந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா பேசியது திமுக கூட்டணியில் மட்டுமல்ல, விடுதலை சிறுத்தை கட்சியிலும் பூகம்பத்தை கிளப்பியுள்ளது. ஆதவ் அர்ஜுனாவின் வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனம்தான் திமுக இன்று ஆட்சியில் இருப்பதற்கு காரணம் என்றும், விடுதலை சிறுத்தை கட்சியின் மது ஒழிப்பு மாநாட்டை நடத்தியது அந்நிறுவனம்தான் என்றும் அந்த நிகழ்ச்சியில் ஒளிபரப்பான காணொலியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது திமுக விசிகவினரை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருந்தாலும் அதுதான் உண்மை என்கிறார்கள் விவரம் தெரிந்தவர்கள். இது ஒருபுறம் இருக்க, எக்காரணம் முதற்கொண்டும் திமுக கூட்டணியில் இருந்து விடுதலை சிறுத்தை கட்சி வெளியேற வாய்ப்பே இல்லை என்பதை நாள்தோறும் திருமாவளவன் பேட்டிகள் மூலமாகவும் அறிக்கைகள் மூலமாகவும் உறுதிப்படுத்திக் கொள்ளும் நிலைக்கு கொண்டு வந்தவர்கள் விஜயும் ஆதவ் அர்ஜுனாவும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆனால் திருமாவளவன் உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேசி வருவதாகவும் தற்போதைய அவரின் நடவடிக்கைகள் அம்பலப்படுத்தி வருகின்றன. குறிப்பாக ஆதவ் அர்ஜுனாவை பேசவிட்டு திமுகவுக்கு மறைமுகமாக திருமாவளவன் ஏதோ ஒரு செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். அதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்ற விவகாரம் முதல் ஆதவ் அர்ஜுனாவின் தற்போதைய உச்சகட்ட திமுக மீதான விமர்சனம் வரை அனைத்துமே திருமாவளவனுக்கு தெரியாமல் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. தமிழகத்தில் மன்னராட்சியை ஒழிக்க வேண்டும், பிறப்பினால் ஒருவர் முதலமைச்சராக கூடாது என்று பேசியதற்காகவே ஆதவ் அர்ஜுனாவை கட்சியில் இருந்து திருமாவளவன் நீக்கிவிடுவார் அல்லது கடும் கண்டனம் தெரிவிப்பார் என்று பலராலும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் திருமாவளவன் அவரின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவிக்கவில்லை, உடனே நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக ஆதவ் அர்ஜுனா பேச்சு கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்தும், அவரின் கருத்து விசிகாவின் கருத்து அல்ல, இது குறித்து அவரிடம் விளக்கம் கேட்போம், பின்பு கலந்தாலோசித்து முடிவெடுப்போம் என்றுதான் சொல்லி இருக்கிறார். அப்போது கூட நடவடிக்கை எடுப்போம் என்று அவர் சொல்லவே இல்லை. ஒருவேளை அது கட்சியின் விதிமுறையாக கூட இருக்கலாம். இருப்பினும் தற்போது இது திருமாவளவனை கடும் விமர்சனத்திற்கு ஆளாக்கியுள்ளது. விஜய் கலந்து கொள்ளும் புத்தக வெளியீட்டு விழாவிற்காக விளக்க அறிக்கை விடும்போது தமிழக வெற்றி கழகத்தை எழுத்துக்களால் விமர்சனம் செய்யும் திருமாவளவன் பேட்டி அளிக்கும் போது விஜய்க்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்கிறார். திமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம் என்று சொல்கிறார். சில மூத்த பத்திரிகையாளர்கள் இந்த விவகாரத்தில் ஒரே மாதிரியான கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். அதில் இவ்வளவு விமர்சித்த பிறகு ஒன்று ஆதவ் அர்ஜுனா கட்சியில் இருந்து திருமாவளவன் நீக்க வேண்டும், இல்லை திமுக கூட்டணியில் இருந்து விசிக வெளியேற வேண்டும், அதுதான் நியாயமானது. ஒருவேளை ஆதவ் அர்ஜுனா மீது கடும் நடவடிக்கை எடுக்காமல் குறைந்தபட்ச நடவடிக்கை எடுத்துவிட்டு திமுக கூட்டணியில் திருமாவளவன் தொடர்வது எந்த வகையிலும் சரியானதாக இருக்காது, அது திமுகவுக்கு நல்லதல்ல என்கின்றனர் மூத்த பத்திரிகையாளர்கள்.
இது அனைத்தும் ஒரு பக்கம் இருக்க, தன்னுடைய கட்சி தலைவன் அடுத்த முதல்வர் ஆகணும், தன்னுடைய கட்சிக்கு ஆட்சியில பங்கு வேணும்னு ஆதவ் அர்ஜுனா கேட்டா இணையத்தில் உலாவும் திமுகவினர் அவரை சங்கி என்று முத்திரை குத்தியதால் தான் ஆதவ் அர்ஜுனா திமுகவை இப்படி கடுமையாக விமர்சித்திருப்பார் என்கின்றனர் அவரின் ஆதரவாளர்கள்.